ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. என்னடா இது, ஆடி மாதம் முடிஞ்சாச்சு. ஆடி மாதம் முடிஞ்சு இவங்க பொங்க கொடை தூக்கிட்டு கூழ் ஊற்ற எங்கேயோ போகிறாங்களேன்னு பார்க்காதீங்க. எங்கேயும் இல்லைங்க, எங்கள் வேலூர் பக்கம் இருக்கிற வெட்டுவானம் எல்லையம்மன் கோவிலுக்கு தாங்க போனோம். இன்றைக்கி கூழ் ஊற்றி பொங்கல் வச்சு கோழி அறுத்து சாமி கும்பிட்டு வந்தாங்க. ஸோ வந்து இன்றைக்கி எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ ஜனமாக இருந்துச்சுங்க இன்னைக்கு. அதாவது ஆடி மாதம்னாவே அம்மன் கோவிலில் ரொம்ப விசேஷம்தான், ரஷ்ஷு ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி சண்டே இருந்தாலும் டபுள் மடங்கு ரஷ்ஷுங்க, நிற்க இடம் கிடையாது. ஸோ வந்து ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி இடத்த கண்டுபிடிச்சி பொங்கல் வச்சு முடிச்சாச்சுங்க. நைட்டே நான் கூழ் காய்ச்சி வச்சுருந்தேன். அந்த கூழ் காலையில் எடுத்துகிட்டு போயிட்டு கரைச்சி சாமிக்கு பொங்க கூடைய வச்சு சாமிக்கு தீபார்த்தனை காட்டிட்டு அந்த கூழை வந்து நாங்கள் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஊற்றி முடிச்சுட்டு சாமியை தீபார்த்தனை உள்ளே போயிட்டு சாமி ஒரு வழியாக கருவறையில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேங்க. நாங்கள் வெளியில் வந்த உடனே ஒரு மரம் ஒன்று இருந்துச்சுங்க. அந்த மரத்தை சுற்றி ரொம்ப பேர் சுற்றிட்டு இருந்தாங்க. ஆமாங்க, இதுவும் அந்த மரம் தாங்க. இந்த மரம் வேப்ப மரம். ரொம்ப நம்பிக்கையோட குழந்தை வேணும்னு நினச்சி எல்லாரும் தொட்டில் கட்டிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் ஒரு அம்மா தொ தொட்டில் கட்டினாங்க. நான் பார்த்தேங்க. அவங்க முகத்தில் ரொம்ப ஒரு நம்பிக்கையோடு கட்டினாங்க. ரொம்ப ஆசையாக இருந்துச்சு அவங்கள பார்க்கும்போது. எவ்வளோ ஒரு நம்பிக்கை பாருங்களேன். அந்த தொட்டில் கட்டிட்டு அதை மூணு முறை ஆட்டி விட்டாங்களா, அவங்க முகத்தை பார்க்கணுமே, அவங்களோட வேண்டுதல் பார்க்கணுமே, அந்த அவ்வளோ ஒரு புன்சிரிப்போட நம்பிக்கையோடு அவங்க சாமி கும்பிட்டாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு நல்லபடியாக அவங்க நினச்சது நிறைவேறணும்னு நம்ம எல்லாரும் வேண்டிப்போங்க. எல்லையம்மன் கோவிலில் வந்துட்டு எந்த ஒரு நம்ம என்ன ச நல்லது நினச்சி நம்ம வேணுனாலும் கட்டாயம் நடக்குங்க. வெளியில் வந்துட்டு சாமி இருந்துச்சு. ஸோ அந்த சாமிக்கு நாங்கள் எடுத்துன்னு போல மாலையை செலுத்திட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து கோழி அறுத்து க்ளீன் பண்ணிவிட்டு, அங்கேயே க்ளீன் பண்ணுறதுக்குலாம் ஆள் இருக்காங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம். ஸோ வந்து பிரியாணி செய்யல தான் நினச்சோம். ஸோ வந்து வேணாம், ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சிக்கன் குழம்பு வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிருந்தோம் கொஞ்சம் சாதம். ஸோ வந்து அங்கேயே கொஞ்சம் அரிசி போட்டு சாதம் வடிச்சிட்டுங்க. அங்கே குழா தண்ணி வசதியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஈவினிங் ஆயிடுச்சுங்க. நாங்கள் வெளியில் வரும்போது சாயந்தரம் அஞ்சு மணி. சாயந்தரம் ஆக ஆக வந்து ரஷ்ஷு கொஞ்சம் குறைஞ்சிச்சு. ஒரு வழியாக சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. நாங்கள் வெளியிலையும் நாங்கள் கிளம்பி வந்தாச்சுங்க. என்னென்னா ஒன்று, இன்றைக்கி சண்டேன்றதுனால ரொம்ப ஜனம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. காலையிலேயே போயிருந்தேங்க. கொஞ்சம் லேட்டாக போனோம்னு வச்சுக்கலாம், ஈவினிங் ஆகிடும்.